ஒரு மகள் கூந்தல் தன்னை வதுவை நாள் ஒருவர்க்கு ஈந்த பெருமையா தன்மை போற்றும் பெருமை என் அளவிற்றாமே என் அளவிற்றாமே. மருவிய கமரில் புக்க மாவடு விடேல் என்ன மாவடு விடேல் என்ன ஓசை உரிமையால் கேட்க வல்லார் திறம் இனி உரைக்கலுற்றேன். இந்த வரலாற்றை நிறைவு செய்து அடுத்த வரலாற்றை தோற்றுவாய் செய்கிறார். தனக்கு இருக்கக்கூடிய ஒரு மகள், அந்த ஒரு மகள், அவருக்கு ரெண்டாவது குழந்தை இல்லை, இருப்பது ஒரு குழந்தை தான். இன்னொன்று, அந்த குழந்தை ஒப்பற்ற ஒரு மகள் என்பதனால் ஒரு என்பது ஒப்பற்ற ஆயிற்று. எனவே ஒப்பற்ற ஒரு மகள், அந்த அவளுடைய கூந்தல் தன்னை வதுவை நாள் திருமணத்தன்று, திருமணத்துக்கு முன்பல்ல, திருமணத்தன்று வதுவை நாள் ஒருவருக்கு அந்த ஒருவர் யார்? ஒப்பற்றவர். ஒப்பற்ற ஒரு மகள்னு வைத்து கொள்ளலாம். அல்லது தனக்கிருந்த ஒரு மகள், இங்கே தனக்கிருந்த ஒரு மகள், அந்த ஒரு மகளுடைய கூந்தலை திருமணத்தின் பொழுது ஒருவருக்கு கொடுத்தார். அந்த ஒருவர் யாரு? ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதிருக்கின்ற ஒப்பற்ற இறைவன். எனவே ஒருவருக்கு இந்த பெருமையார், எல்லாருக்கும் அருள் செய்வது சிவபெருமான். அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு தன்னுடைய மகளுடைய கூந்தலை அறிந்து கொடுத்த பெருமையுடையவர் தம்மை போற்றும் பெருமை என் அளவிற்றாமே. நான் என் அறிவில் அறிந்து அவருடைய திறத்தை என்னால் முழுமையாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஏதோ தெரிந்த வரையில் இந்த வரலாற்றை நான் சொல்லியிருக்கேன். எனவே நான் முழுமையாக சொன்னதாக கருத வேண்டாம். என் அறிவுக்கு எட்டியதை இந்த வரலாற்றை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அளவில் அவருடைய வரலாற்றை சொல்லி அவருடைய திருவிடை வணங்கி கொண்டு அடுத்ததாக மருவிய கமரில் புக்க மாவடு. கமர் அப்படின்னா இந்த நிலம் மழை இல்லாத காலத்தில் காய்ந்து விடும். காய்ந்த பொழுது ஆங்காங்கு வெடித்து நிற்குங்க. நில வெடிப்புன்னு சொல்வது போல் அந்த வறட்சி காரணமாக நிலமானது வெடித்து வெடித்து காணப்படும். அந்த வெடித்த பகுதிக்கு கமர் என்று பொருள். எனவே மருவிய கமரில் புக்க மாவடு. இந்த மாவடு என்பது இன்றைக்கி நம்ம வடுமாங்காய் அப்படின்னு சொல் வழக்கில் இருக்குது, பலரும் அறிந்திருப்பீர்கள். இந்த மாம் பிஞ்சாக இருக்கும் பொழுதே அதை எடுத்து பக்குவப்படுத்தி ஊறுகாயாக பயன்படுத்து, வடுவாங்காய் என்று அதை பயன்படுத்தும். அதனால் மாவடு.
அதை கடிக்கும்போது ஏற்படுகிற ஒரு ஓசை, அந்த ஓசை குறிப்பை இங்கே விடேல் அப்படின்னு ஒரு ஓசையாக சேக்கிழார் காட்டுகிறார். எனவே மாவடுவை கடித்தால் ஒரு சப்தம் வரும், அந்த சப்தத்தை விடேல் அப்படின்னு குறிக்கிறார். விடேல் என் ஓசை, விடேல் என்று சொல்லக்கூடிய ஓசை உரிமையாட் கேட்கவல்ல. அப்போ அந்த நிலமாகிய பிளந்திருக்கக்கூடிய கமரிடை மாவடு விழ அதை கடித்த பொழுது வந்த ஓசையை செவியால் கேட்கக்கூடிய பேறு பெற்றவர் அவர் யார்? அவருடைய வரலாற்றை நம்ம பார்க்க போகிறோம். எனவே உரிமையாட் கேட்கவல்லா திறம் இனி உரைக்கலுற்றேன் என்று நமக்கு மானக்கஞ்சாரருடைய அருள் வரலாற்றை நிறைவு செய்து அடுத்ததாக நம்முடைய அரிவாட்ட நாயனார் என்று சொல்லப்பெறுகின்ற அடியவர் வரலாற்றை சொல்ல புகுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருந்தகை. நாமும் மானக்கஞ்சாரருடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து அவருடைய திருவடியினுடைய கருணையை துணையாக கொண்டு அடுத்ததாக அரிவாட்ட நாயனாருடைய அருள் வரலாற்றை சிந்திக்க முற்படுகின்றோம்.